வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தைராய்டு நோய் பற்றி தான். தைராய்டு நோய் வந்தாக்கா நமக்கு என்னென்ன அறிகுறி தென்படும்? இரு வகையான அறிகுறி இரண்டு இருக்குது. தைராய்டு குறைவாக சுரந்தா நமக்கு என்னென்ன அறிகுறி இருக்கும், அதிகமாக சுரந்தா என்னென்ன அறிகுறி இருக்கும், அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். வாழ்க்கை முறை மாறியதால தைராய்டு சார்ந்த நோய்கள் இப்போ பரவலாக இருக்கு. கழுத்தில் உள்ள இந்த நாளமில்லா சுரப்பி நம் உடல் இயக்கத்திற்கான பல முக்கியமான பணிகளை செய்து கட்டுப்படுத்துது. பொதுவாக அயோடின் குறைவால ஏற்பட இந்த தைராய்டு நோய் ஆண்களை விட பெண்களை தான் அதிகமாக பாதிக்குது. தைராய்டுல பலவித நோய்கள் ஏற்பட்டாலும் இரண்டு முக்கியமாக சொல்றாங்க. எப்படின்னாக்கா, தைராய்டு குறைவாக சுரக்கிறதுனால ஏற்படும் hypothyroidism என்ற நோயின் அறிகுறி. அதுக்கடுத்ததை பார்த்தோம்னாக்கா தைராய்டு அதிகமாக சுரக்கிறதுனால ஏற்படும் hypothyroidism என்ற நோயின் அறிகுறி தான். சரிங்களா? இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தைராய்டு குறைவாக சுரந்தா, நம்ம உடல்ல தைராய்டு குறைவாக சுரந்தா என்ன ப்ராப்ளம் இருக்கும் அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். உடல் எடை கூடுதல். சரிங்களா? நம்ம குண்டாவோம், உடல் எடை குறையாமலே இருக்கும். நம்ம பட்டினியே கிடந்தாலும் எக்ஸசைஸ் பண்ணாலும் உடல் எடை கம்மியாகாதாமா. அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னா குறைவான நாடி துடிப்பு. ஒரு நிமிடத்திற்கு 72 இருக்கணும், ஆனா அதுக்கு கீழே இருக்குமாமா. அதிகமா ரொம்ப டயர்ட் ஆயிடுவோமாமா. அதற்கற்ற முறையற்ற இரகுலர் பீரியட்ஸ், முறையற்ற மாத விலக்கு, வேர்க்காது, ரொம்ப கம்மியா வேர்க்கும், ஸ்வெட்டிங் ஆகாது. சரிங்களா? அப்புறமேட்டு ரொம்ப நேரம் தூங்குவோம், ரொம்ப டயர்டா இருப்போம், மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், ரொம்ப ஹேர் ஃபால் ஆகும், ஹேர் எல்லாம் ரொம்ப ட்ரை ஆகி சருமம்லாம் வறட்சி அடைஞ்சிரும். அதிகமான ஒன்று வெயிலாக தான் இருக்கும், ஆனால் நமக்கு குளிர்ற மாதிரியே இருக்கும் நம்ம உடம்புல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊழ சதை, வலி, சதை பிடிப்பு, சதை இருக்கும், அது மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் மெமரி பவர் கம்மியாகிற மாதிரி இருக்கும். அப்புறம் பால் உணர்ச்சியும் குறையும். ரத்தத்தில் வந்து TSH அளவு வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? இது வந்து குறைவான தைராய்டு சுரப்பதுனால ஏற்படும் பிரச்சனை. இப்போ நமக்கு அதிகமாக தைராய்டு சுரக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து hypothyroidism அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் எடை வந்து குறைஞ்சிரும். என்ன காரணம்னே தெரியாது, டக்குன்னு குறைஞ்சிரும். அதிகமான சத்தான உணவை சாப்பிட்டாலும் உடல் வந்து எலும்பாக தான் இருக்கும். அதிகமான அதாவது வேகமான நாடி துடிப்பு, ரொம்ப ஹார்ட் பீட் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும், நெஞ்சு படபடன்னு இருக்கும், ஒரு விதமான கை கால் நடுக்கம், பதட்டம், அதை மாதிரியெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தோம்னாக்கா பீரியட்ஸே ஆகாமல் இருக்கும், மாதவிலக்கே இல்லாத இருந்து இல்லைன்னா குறைவான மாதவிலக்கு அந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தோம்னாக்கா ரொம்ப அதிகமாக ஸ்வெட் ஆகிட்டே இருக்கும், தூக்கமே வராது, அடிக்கடி டாய்லெட் போயிட்டே இருக்கும், அதிகமான குடலின் அசைவுத்தன்மை இருக்கும். அப்புறம் ஒரு வித பய உணர்ச்சி, கோப உணர்ச்சி, அதிகமாக முடி கொட்டுதல், ரொம்ப சூடாக இருக்கிற மாதிரி உணருது, ஊழ சதை ரொம்ப பலகீனம், சாரி உடல் சதை பலகீனம், இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். ரத்தத்தில் வந்து T3 அளவு வந்து அதிகமாக இருக்குமாமா. சரிங்களா? மேலும் தைராய்டு நோயால் ரத்தத்தில் கொழுப்பு சத்து கூடுதல், ஹீமோகுளோபின் குறைந்து இரத்த சோகை ஏற்படுமாமா. சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள் உண்டாக தைராய்டில் ஏற்படும் நோய்கள் காரணமாக அமையுது. குழந்தையின்மைக்கும் தைராய்டு நோய் முக்கிய காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? தைராய்டு நோய் இது மாதிரி அறிகுறி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் போய் பார்த்து முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் சித்த மருத்துவமோ ஹோமியோபதியோ போங்க. அலோபதி என்றைக்குமே நமக்கு சைடு எஃபெக்ட். சரிங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.